முக்கிய செய்திகள். இன்று காலை ஊழல் குற்றச்சாட்டில் மக்கள் அறப்போர் எழுச்சிக் கழகத்தின் தலைவரும் எதிர்க்கட்சி தலைவருமான திரு ரத்னவேல் கைது செய்யப்பட்டதைத் தொடர்ந்து அந்த கட்சி தொண்டர்கள் கடையடைப்பு மற்றும் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர்.
அப்பா சொன்ன மாதிரி நல்ல சம்பளத்தில் வேலை ரெடி பண்ணிட்டியா?
நல்ல சம்பளமா?
தெரியும். ஓகே, என் ஃப்ரெண்ட் கிட்ட பேசிட்டேன். பெங்களூர்ல ஜாப், 30,000 சேலரி. நாளைக்கே நீ கிளம்புற. அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வாங்கிட்டு வந்து அப்பா கிட்ட காட்டுற. அடுத்த முகூர்த்தத்திலே கல்யாணம். அடுத்த நாளே அப்பா அம்மா ஆசீர்வாதத்தோட பெங்களூர் போகிறோம். ஓகேவா?
கொஞ்சம் மூச்சு விடு. பெங்களூர்ல வேணாம், நம்ம ஊர்லயே ஏதாச்சும் ட்ரை பண்ணுவோம். கொஞ்சம் வெயிட் பண்ணு.
இன்னும் என்ன வெயிட் பண்ணு? கவர்மெண்ட் மாப்பிள்ளையோட எங்கள் அப்பா வெயிட் பண்ணுறாரு. என்னை சம்மதிக்க சொல்லி எங்கள் அம்மாவை டெய்லி டார்ச்சர் பண்ணுறாரு. உன்னால் ஒரு 15,000 கூட சம்பாதிக்க முடியாதுன்னு என்கிட்டே சவால் விடுறாரு. அதனால தான் இந்த ஏற்பாடு.
அதெல்லாம் ஓகே, ஆனா என்னோட ஃப்ரெண்ட்ஸு.
அதானே அவனுங்களோட லைஃப் தானே உனக்கு முக்கியம். டேய், நீ சேலரி ஜாஸ்தியா வேணும்னு உங்க ஆஃபீஸில் ஸ்ட்ரைக் பண்ணப்போ எம்டி உங்க முன்னாடி வந்து ஒரு நிமிஷம் தான் பேசினான். அத்தனை பேரும் ஆஃபீஸ்க்குள்ள போயிட்டானுங்க. இந்த பச்சோந்திகளுக்கா உன்னோட லைஃபை கெடுத்துக்க போற?
ஹேய், பாவண்டி அவனுங்க. கஷ்டப்பட்டு கடனை வாங்கி இன்ஜினியரிங் படிச்சுட்டு வேலை கிடைக்காம வாங்கின லோனையும் அடைக்க முடியாம வெறும் 10,000 ரூபாய் சம்பளத்துல வேலை செஞ்சுட்டு இருக்கானுங்க.
இதுவும் போச்சுன்னா நடுத்தெருவுல தான் நிக்கணும். அவனுங்களை போய் தப்பா பேசிட்டு
நல்லா முட்டு கொடு. அதுக்காக என்னோட அப்பா அம்மாவை தூக்கி வீசிட்டெல்லாம் என்னால வாழ முடியாது. பொண்ணுங்க ஃபீலிங்ஸை புரிஞ்சுக்க ட்ரை பண்றதே இல்லை. அப்புறம் ஏமாத்திட்டு போயிட்டா பொண்ணுங்களே இப்படிதான்னு புலம்ப வேண்டியது. உண்மையா ஒரு பொண்ணை மதிச்சா லவ் ஃபெயிலியர் இந்த உலகத்துல வராது.
இதுதான் சாக்குன்னு நியாயப்படுத்துறியா? செம்ம கோவத்துல இருக்கேன். கையில எதுவும் சிக்கல, அங்க சாணி தான் இருக்கு. எடுத்து அடிச்சாலும் அடிச்சிருவேன், ஓடிரு.
பாக்கலாம்டா, நான் எங்க அப்பா பார்த்த மாப்பிள்ளையே கட்டிக்கிறேன். என்னோட மேரேஜ் முடிஞ்ச ஒரு நாள் இதே ஊருக்கு வருவேன். நீ ஏதாச்சும் சிக்னல்ல காதல் பரத் மாதிரி ஞ சுத்த போற, அதை நான் பார்க்க தானே போறேன். அப்ப சந்தியா மாதிரி வந்து அழுதுட்டெல்லாம் இருக்க மாட்டேன். சிரிப்பேன், விழுந்து விழுந்து சிரிப்பேன். ஊருக்கு நல்லது செய்யற மூஞ்சியை பாரு. நீ என்ன பண்ணாலும் இந்த ஊரு உன்னை நம்ப போறதில்ல, இந்த ஊரை நம்பின நீயும் உருப்பட போறதில்ல.
என்னடா வெற்றி, ரொம்ப கோவமாக இருக்க போல.
கடவுள் ஒரு கதவை அடைச்சா மறு கதவை திறப்பாங்கன்னு சொல்லுவாங்கண்ணே. எனக்கு எல்லா கதவையும் அடைச்சிட்டு என்ன சொல்ல வராருன்னே தெரியல.
பொறுமையா இருடா, வெற்றிக்கு பொறுமை ரொம்ப முக்கியம். யோகா பண்ணு, கோவம் குறைஞ்சிரும்.
இங்க ஏகப்பட்ட பிரச்சனை இருக்கு. இங்க எவனுக்குமே கோபம் வரலன்னு நானே கவலைப்பட்டுட்டு இருக்கேன். இதுல நீங்க வேற.
டேய் மச்சான், இவனுக்கு இதே வேலையா போச்சுடா. அவனை இன்னைக்கு ட்விட்டர்ல அசிங்கப்படுத்தி வேர்ல்டு ட்ரெண்ட் பண்றோம்.
ஏன்டா காலங்காத்தால இப்படி கத்திட்டு இருக்க?
அது ஒன்றும் இல்லைண்ணா, இந்த கட்சிக்காரனுக்கு என் தலைவன் அர்ஜுன் சொல்ல அம்புக்களுக்குன்னா தூக்கமே வராதுண்ணா. அன்னைக்கென்றானா படம் ரிலீஸ் ஆகக்கூடாதுன்னு ஆளை வச்சு கேஸ் போட்டானுங்க. இன்னைக்கு அவன் கட்சி தலைவனை எவனோ அரெஸ்ட் பண்ணிட்டானாமா, அதுக்காக ஒரு அல்லக்கை பேட்டி கொடுத்துருக்கான். என் தலைவன் அர்ஜுன் செல்வாவை பற்றி எவ்வளோ கேவலமாக பேசியிருக்கான் பாருங்கண்ணா.
சினிமா நடிகனை பத்தி எல்லாம் இப்போ எதுக்கு கேள்வி கேட்குறீங்க? நாங்கள் மக்கள் செய்கிற தியாகத்தை பற்றி அவங்களுக்கு என்ன தெரியும்? ஏதாவது சர்ச்சையான கருத்தா பேசி படத்தை ஓட வைக்கிறது அவங்க வேலை. ஆனால் நிழல் வேற, நிஜம் வேற. கூட்டத்தை கூட்டிட்டா தலைவன் ஆயிட முடியுமா? பண்ணி மாதிரி.
பார்த்தீங்கள, ட்விட்டரில் இன்னைக்கு இருக்கு.
இவன் என்ன ட்விட்டர்ல சண்டை போறேன்ட்டு போறான்?
<laughs>
ஏ கடையை சாத்து, கடையை சாத்து. ஏய் யாரா கடையில? ஏய் இன்னைக்கு தான் சைக்கிள் சொல்லிருக்கல, கடை திறந்துன்னா புடுங்கிட்டு இருக்க.
போன வாரம் தானே ஸ்ட்ரைக் பண்ணீங்க,
அது விலைவாசியா இருந்ததுக்கு.
அதுக்கு தான் ஒத்துழைப்பு கொடுத்தமே.
இன்னைக்கு என் தலைவனை அரெஸ்ட் பண்ணிருக்காங்க, இன்னைக்கு ஒத்துழைப்பு கொடு.
வார வாரம் ஸ்ட்ரைக் பண்ணா பொழப்பு நடத்த வேண்டாமா?
நீ கடை சாத்துறியா நான் உடைக்கட்டுமா?
அண்ணா, உனக்கு பயம் விட்டு போச்சு போல இருக்கு, ஒரு காட்டு காட்டுண்ணே.
அடிங்க. டேய்
ஏன் வெற்றி?
எந்த ஊருடா நீ? எங்க ஏரியால வந்து கடை உடைப்பேன்னு கூவிக்கிட்டு இருக்க? மூஞ்சி உடைச்சிருவன், ஓடி போயிடு.
என்னடா பேசிட்டு இருக்கும்போது கையா வைக்கிற?
டேய் என்னங்கடா அவ்வளோ தைரியமா? இன்னும் ஒரு மணி நேரம், இன்னைக்கு உன்னோட கடைக்கு கடைசி நாள். நின்னு வேடிக்கை பார்த்துட்டு போ. டேய் நீயும் இங்கே நிக்கிற, ஆம்பளை இருந்தா.
அப்போ நீ ஆம்பளை இல்லையாடா? நீ போற, நான் இங்கேயே வெயிட் பண்றேன். ஆம்பளை கூட்டிட்டு வாடா.
என்னடா வெற்றி பேசிட்டு இருக்கும்போது கை வைக்கிறா?
அவன் என்ன பேசிட்டு போறான்னு பாத்தியா நீ? நம்ம ஏரியால கடையை திறக்கணுமா மூடணுமான்னு டிசைட் பண்றது அவனா? அதான் வச்சேன்.
டேய் அவன் கட்சிக்காரன்டா.
எதிர்கட்சிக்காரன் தானே, இவனுக்கும் பயப்படுவீங்களா? இத்தனை கடைக்காரங்க இருந்து என்ன பிரயோஜனம்? இப்படி உங்களுக்குள்ளேயே ஒற்றுமை இல்லைன்னா இந்த மாதிரி கண்ட பரதேசிகளா பயந்து தான் கடைசி வரைக்கும் வாழணும். உங்களை ரொம்ப அழகா யூஸ் பண்ணி அரசியல் பண்றானுங்க. இன்னைக்கு நான் அடிக்கலன்னா அந்த அடி உங்க மேல விழுந்திருக்கும். இதே நிலைமை தான் நாளைக்கு உங்க எல்லாருக்கும்.
ஆனா நம்மால என்னடா பண்ண முடியும்?
ஏன் முடியாது? ஸ்ட்ரைக் பண்ணுன்னு மிரட்டிட்டு போறான்ல, ஸ்ட்ரைக் பண்ண முடியாதுன்னா நீங்க மிரட்டுங்க. நம்ம ஏரியால ஒரு கடை கூட க்ளோஸ் பண்ணக்கூடாது. உங்க எதிர்ப்பை நீங்க காட்டுங்க. நாளைக்கு தமிழ்நாடே யோசிக்கும். எல்லாத்துக்கும் தொடக்கம் வேணும்ல, அந்த தொடக்கம் நீங்க கொடுத்ததா இருக்கட்டும். நாம அடிக்கிறோமோ இல்லையோ, தடுக்கவாது செய்யணும்ல. நம்ம யாருக்கும் அடிமை இல்லைன்றத ஒவ்வொரு தடவை நிரூபிச்சுட்டே இருக்கணும். அப்பதான் இவனுங்களோட ஆட்டம் அடங்கும். உங்களுக்கோ உங்க கடைக்கோ எந்த பாதிப்பும் வராது. அதுக்கு நான் பொறுப்பு.
இதெல்லாம் பேச நல்லா இருக்கு வெற்றி. இன்னைக்கு ஸ்ட்ரைக்கு, கடையை உடைச்சா போலீஸ் கூட சப்போர்ட்டுக்கு வராது. எந்த நம்பிக்கையில் நாங்கள் கடையை திறந்து வைக்கிறது? நீ எவனை கூட்டு வருவ? எவன் வருவான் உனக்காக? நம்ம ஊருக்காக கஷ்டப்படுற பையன் நீ. உனக்காக நாங்கள் சப்போர்ட் பண்ணுறோம். ஆனால் எங்களுக்கு சப்போர்ட் பண்ண யார் வருவா காட்டு? அடுத்த நிமிஷமே கடையை திறக்கிறோம்.
பார்த்த இல்ல என்ன பண்ண போற?
கரெக்டாக வண்டி ஓட்டுறப்ப தான் கூப்பிடுவாங்க. சரி, இது வேற ஒன்று. இவ எதுக்கு என்னாச்சும் கூப்பிட்றான்? என்னாச்சும் கூப்பிட மாட்டானே. ஹலோ,
மச்சான், நம்ம அண்ணன் பேக்கரியில தான்டா இருக்கேன்.
சொல்றா.
என்ன ஒருத்தன் அடிச்சிட்டான்டா.
எது அடிச்சிட்டாங்களா?
ஆமாண்டா, வர்றியா?
அது சரி, அடிச்சவங்க இருக்காங்களா போயிட்டாங்களா?
அவன் கிளம்பிட்டான்.
அப்பா, அப்ப இதை உடனே வர மச்சான்.
இவனை கூப்பிட்டதுக்கு சும்மாவே இருந்திருக்கலாம்.
ம் மச்சி, என்ன மேட்ரு சொல்லு, நான் இருக்கேன்ல. ஏண்டா ஒன்ன ஒருத்த அடிச்சான்னு சொல்லி தான்டா கூப்பிட்டா, இப்ப என்னன்னா நீ ஒருத்தன் அடிச்சுட்டு உட்காந்துட்டு இருக்க. ஆளை வேற கூட்டிட்டு வர போறான்னு சொல்ற. அடி வாங்க தானே கூப்பிட்டியா? நான் கிளம்புறேன், எங்க அம்மா வேற ஆபீஸ் போட்டு கூப்பிட்டு இருக்கோம்.
டேய் மச்சான் நில்லுடா, நானும் ஆளை கூப்பிடுவேன்டா.
டே ஆளை கூப்பிடுறியா? யார் அர்ச்சனாவையா? அவ வந்து ஃபைட் போட போறாளா?
டேய் நம்ம ஃப்ரெண்ட்ஸை சொன்னேன்டா.
அவங்க அப்படியே வந்து கிழிச்சிருவானுங்க. இருக்கிறதே மொத்தம் 5 பேர் தானடா. அதுலயே 3 பேர் ஸ்ட்ரைக்கு லீவ்னு ஊருக்கு போயிட்டானுங்க. இப்ப இருக்கிறது நம்ம 2 பேர் தான்.
இல்லை, நீ ஒருத்த மட்டும்தான்.
மச்சான், வாட்ஸ்அப் குரூப்ல தான் அத்தனை ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்கல்ல, இன்னைக்கு லீவு தானடா.
யாரு அவனுக்கு தானே? இன்னும் கொஞ்ச நேரத்தில் அவனுங்க டாஸ்மார்க்ல இருப்பானுங்க. இவர் அப்படியே பெரிய சினிமா ஹீரோ. இவனுக்கு உடனே உடனே அவனுங்கெல்லாம் ஓடி வந்துருவானுங்க.
ஓ, சினிமா ஹீரோன தான் வருவாங்களா?
பின்ன அடுத்த வாரம் அர்ஜுன் செல்வா படம் ரிலீஸு. பார்த்த இல்லை கட் அவுட்ட ஏரியா என்ட்ரன்ஸில் சும்மா ஐஎன்ஆர் சில கணக்கா டச் பண்ணி பாரு, டேர் ஆயிடுவ.
கட் அவுட் எல்லாம் ஒரு மேட்ராடா.
எது கட் அவுட்டு ஒரு மேட்டர் ராவா? கட் அவுட் பிரச்சனை பெரும் பிரச்சனைடா. கட் அவுட் மேலே கை வச்சா கைமா தான்.
அப்போ நான் கை வைக்கிறேன்.
டேய் என்னடா சொல்ற?
இனி யோசிக்கலாம் நேரம் இல்ல. அர்ஜுன் செல்வா கட் அவுட்டை எதிர்கட்சிக்காரங்க கிழிச்சிட்டானுங்க. உயிர் ரசிகனா இருந்தா உடனே ஸ்பாட்டுக்கு வான்னு மெசேஜை தட்டு.
எது தட்டா? நீ தட்டு, வாங்குற சிறுபடி நீயே வாங்கு, என்னால விடு.
மச்சான், எந்த குரூப்லயும் நான் இல்லடா, அதனால தான்டா சொல்றேன்.
டேய் நான் உன்னை எத்தனை குரூப்ல ஆட் பண்ணி விட்டேன், எல்லாத்துலேருந்து வெளியே வந்துட்டு இப்போ உனக்கு ஒரு பிரச்சனைனா நான் தான் கிடைச்சனா?
டேய், கடைசி லைன்ல இப்படிக்கு வெற்றின்னு என்னோட பேரை சேர்த்திக்கோடா. நண்பனுக்காக இது கூட பண்ண மாட்டியா?
சரி சரி கையெடு, அனுப்புகிறேன். ஆனா மச்சான் ஏதோ பெரிய ரிஸ்க் எடுக்கிறியோன்னு தோணுதுடா.
இன்னைக்கு எனக்கு கிடைச்சிருக்கிற வாய்ப்புக்காக பல வருஷம் இங்க இருக்கேன், விட்டுற மாட்டேன்டா.
ம் நான் பாட்டுக்கு அம்மா போட்டு ஹார்லிக்ஸை குடிச்சிட்டு வீட்டில் நிம்மதியாக இருந்திருப்பேன். ம் சரி சமாளிப்போம்.
ஓகேண்ணே, ஓகேண்ணே, தேங்க்ஸ்ண்ணே, ரொம்ப தேங்க்ஸ்ண்ணே.
ம் யாருடா thanks?
நம்ம இன்ஸ்பெக்டர் மாரிமுத்தண்ணனுக்குடா. போலீஸ் கம்ப்ளைண்ட் ஆகாம பார்த்துக்கணும்ல.
போலீஸ் கம்ப்ளீட்டா? என்னடா சொல்ற மச்சான்? நடக்கிறதெல்லாம் பார்த்தா நீ அவனை கோவத்தில் அடிக்கல, தெரிஞ்சேதான் அடிச்சிருக்க. அவனை அடிக்கிறது உன்னோட டார்கெட் இல்லை, வேற ஏதோ பெருசா பிளான் வச்சிருக்கேன்னு மட்டும் நல்லா தெரியுதுடா.
தர்மத்தின் வாழ்வுதனை சூது கவ்வும், தர்மம் எப்போது வெல்லும்? தர்மமும் சூது செய்தால்தான் வெல்லும். கலியுகம்ல.
இப்பதான் மச்சான் பாத்துட்டு வரேன். கட்டோட என்ன இப்படி கிழிச்சு வச்சிருக்கானுங்க.
மச்சான், இன்னைக்கு ஸ்ட்ரைக் இல்ல, ஏதோ கண்டன போஸ்ட் எடுத்து கட் அவுட் மேல ஒட்டுனாங்கடா. இதை எதுக்கு இங்க ஒட்டுறீங்கன்னு கிழிச்சேன், பதிலுக்கு கட் அவுட் கிழிச்சிட்டானுங்க.
கோவத்துல அடிச்சிட்டேன்டா. ஆளை கூட்டு வரேன்னு போயிருக்காங்க.
இவனுங்க வேறடா, ஏற்கனவே படம் ரிலீஸ் விட கேஸ் போட்டுருக்கானுங்க. இன்னைக்கு தலைவனை பத்தி தப்பா பேசிருக்கானுங்க. இப்போ தலைவர் கட் அவுட் மேலே கேஸ் வச்சிருக்கானுங்க. இவனுங்க என்னதான்டா மச்சான் பண்றது? ஆனா இவனுக்கு ஏதாச்சும் பண்ணணும்டா.
நாம நினைச்சா திருப்பி கொடுக்கலாம்.
எப்படி மச்சான்?
இன்னைக்கு தமிழ்நாடு ஃபுல்லா ஸ்ட்ரைக்கு. ஆனா நம்ம ஏரியால மட்டும் ஸ்ட்ரைக் பண்ண விடக்கூடாது. நம்ம தலைவரோட பவர் என்னன்னு தமிழ்நாட்டுக்கே காட்டணும். நாம எல்லாரும் சேர்ந்தா இது கண்டிப்பா நடக்கும்.
நம்ம தலைவனுக்காக இது கூட பண்ண மாட்டோமா? பண்றோம்.
அவனை அடிக்கிறது உன்னோட டார்கெட் இல்லை, வேற ஏதோ பெருசா பிளான் வச்சிருக்கேன்னு மட்டும் நல்லா தெரியுதுடா.
சம்பளம் பத்தலைன்னா ரெக்வஸ்ட் பண்ணி கேட்கணும். அதை விட்டுட்டு ஆஃபீஸில் வந்து ஸ்ட்ரைக் பண்ற? இது என்ன கவர்மெண்ட் ஜாபா? பிரைவேட். மொத்தமாக தூக்கிட்டு அதர் ஸ்டேட் இருந்த ஆளுகளை இறக்கிடுவோம். அப்புறம் கவர்மெண்ட்டே நினைச்சாலும் ஒன்றும் பிடுங்க முடியாது. வண்டி எடு.
ஒரு கடை தான் திறந்து வச்சிருக்கான்னு சொன்ன இத்தனை கடையை திறந்து வச்சிருக்கானுங்க.
அண்ணே, எல்லாத்துக்கும் காரணம் அவன் தானே.
இவனை உதைக்கிற உதையில எப்படி கடையை சாத்திட்டு ஓடுறானுங்கன்னு பாரு.
இனி எவனையாச்சும் இந்த ஏரியா பக்கம் பார்த்தேன் கட்சி ஆபீஸ் காணாம போயிடும். இனி நம்ம ஏரியா பக்கமே வரமாட்டானுடா.
ஆனா நீ தான் இதோட நிறுத்த மாட்டியே.
அண்ணே உடனே வாங்க, செம்மையா ஒரு மேட்டர் சிக்கிருக்கு.
வாங்க, வணக்கம், நல்லா இருக்கீங்களா?
சூப்பராக இருக்கேன்.
இவர்தான் தினசெய்தி பத்திரிகை நிருபர் மகேந்திரன் அண்ணா. அண்ணே, உங்க கருத்து கணிப்பு பத்தி தான் நான் ஊரே பேசுது.
Thank you.
கருத்து கணிப்பெல்லாம் யாருக்கிட்ட என்ன கேட்குறீங்க? எங்கிட்ட ஒரு நாளும் கேட்டதில்லை. 50,000 பேர்கிட்ட கேட்பேன்னு சொல்றீங்க. அந்த 50,000 பேர் சொன்னா 7 கோடி பேர் சொன்ன மாதிரியானே.
அட ஆமாம், 50,000 பேர்கிட்ட கேட்குறாங்க. அட ஏன்டா தம்பி நீ வேற, ஒரு 50 பேர்த்துக்கிட்ட தான் கேட்போம். அதுவும் இதுக்கு டிவியில் டெலிகாஸ்ட் பண்ணுறதுக்கு மட்டும்தான். அதுவும் அவங்க கொடுக்குற மெஜாரிட்டி கூட சொல்ல மாட்டேன்னா பார்த்திக்கேன். அப்புறம் பொழப்பு இல்லாமல் 7 பேர் கொண்ட குழு இருக்குது. அவங்களுக்கு வீடு காருன்னு எல்லாம் கொடுத்து வச்சிருக்கு. எல்லாம் அவங்க கெஸ் தான், அவங்க சொல்கிறது தான் வெளியே வரும். சரி அதெல்லாம் இருக்கட்டும், இப்போ எதுக்கு என்ன வர சொன்ன அதை சொல்லு.
ஸ்ட்ரைக் பண்ண வந்த எதிர்கட்சியினரை ஓட ஓட விரட்டிய அர்ஜுன் செல்வா ரசிகர்கள்.
டேய் செம கான்செப்டரா, என்னடா நடந்துச்சு?
அண்ணே, எங்க எல்லாரும் வீடியோ எடுத்துக்கோங்க.
ம் ம்
இங்க கடைகள்லாம் திறந்திருக்கு, அதையும் வீடியோ எடுத்துக்கோங்க. இதுல அர்ஜுன் செல்வா ரசிகர்கள் ஏன் வந்தாங்கன்னு ஈவினிங் சொல்றான்னு சொல்லிடுங்க.
ம் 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 ம்
ஒரு சம்பவம் நடந்தா அது நியூஸ், அதுவே சினிமா நடிகர்கள் சம்பந்தப்பட்டா அது பிளாஷ் நியூஸ்.
ம்
உங்களுக்கு சொல்லித்தர தேவையில்லை. நீங்க போற நியூஸ்ல ஈவினிங் அத்தனை மீடியாவும் இங்க இருக்கணும்.
ம்.
அரசியலில் குதிக்கிறாரா அர்ஜுன் செல்வா அப்படின்னு எக்ஸ்ட்ராவா ஒரு தட்டு தட்டி விடுங்க.
மச்சான் நியூஸ் வந்துடுச்சு, நம்ம ஜெயிச்சிட்டோம். ஏ
வேற லெவல் மச்சான்.
ஜெயிச்சிட்டோமா? நம்ம தலைவரோட படத்துல வர எல்லா டைலாக்கும் டிக்டாக்ல பேசுறீங்களே, அவர் எல்லா படத்துலயும் தப்பா தட்டி கேட்டிருக்காரு. நீங்க அப்படி என்னைக்காச்சும் தப்பா தட்டி கேட்டிருக்கீங்களா?
அதெல்லாம் தட்டி கேட்க சீக்கிரமே என் தலைவன் அரசியலுக்கு வருவான். அப்புறம் பாரு தமிழ்நாடே எப்படி ஆகுதுன்னு.
நீ எவ்வளவு சம்பளம் வாங்குற?
கம்மிதான், 10,000.
அப்ப வழி எங்க இருக்கு? யார் கேட்கணும்? 40,000 50,000 சம்பளம் வாங்குற கவர்மெண்ட் எம்ப்ளாய் போராடுறான்டா ரோட்ல நின்னு எனக்கு சம்பளம் பத்தலன்னு. கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் டாக்டர்ஸ் வெளியவே கிளினிக் வச்சுக்கிட்டு எனக்கு சம்பளம் பத்தலன்னு போராடுறாங்க.
பாரு, 10,000 ரூபாய் சம்பளம் வாங்கிட்டு என் தலைவன் வந்து காப்பாத்தவன்னு பல்ல காட்டிட்டு நிக்கிற. வெக்கமா இல்ல? எந்த கவர்மெண்ட் எம்ப்ளாய் ஆச்சும் பெட்ரோல் விலை ஏறி போச்சு, சிலிண்டர் விலை ஏறி போச்சு, விலைவாசி ஏறி போச்சுன்னு கவலைப்பட்டிருப்பானா? இது எல்லாத்துக்கும் அடிப்படை தேவை என்ன? சம்பளம். அங்க ஸ்ட்ரைக் பண்ணுவான். அந்த விழிப்புணர்வு உங்ககிட்ட ஏன் இல்லைன்னு தான் கேக்குறேன். நான் கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸ தப்பு சொல்லல. ரிட்டையர்மெண்ட்டுக்கு அப்புறம் வரப்போற பென்ஷனுக்கு அவங்க இப்பவே யோசிக்கும் போது இங்க நம்மளோட உரிமையை நாம இழந்துட்டு நிக்கிறத பத்தி யாருமே யோசிக்காததான் வேதனையா இருக்கு.
அவங்க சொன்னால் தானே கவர்மெண்ட் கேட்குது, நாங்கள் சொன்னால் யார் மதிக்கிறா?
ஒரு கவர்மெண்ட் அமையணும்னா அரசாங்க ஊழியர்கள் ஓட்டு மட்டும் போதுமா? ஏன் நம்மளோட ஓட்டெல்லாம் தேவையில்லையா? இதெல்லாம் தான் நம்ம கேட்க மாட்டோமே. பக்கத்து ஸ்டேட்ல ஒருத்த சாப்பாடை திருடி தின்னான்னு அவனை அடிச்சே கொன்னாங்க. நம்ம ஸ்டேட்ல ஒருத்த சாப்பாடு திருடி தின்னான்னு அவனை ஷேர் பண்ணி அவன் வாழ்க்கையே கெடுத்தாங்க. நம்மால தண்டிக்க முடிஞ்சதெல்லாம் சோத்துக்கே வழி இல்லாதவன் தானே. ஒருத்த என்ன வேணா திருடலாமியா, ஆனா சாப்பாடு திருடானா தப்பு அவன் மேல இல்ல, அரசாங்கத்து மேல. உணவு, உடை, இருப்பிடம் மட்டும் அன்றாட தேவை இல்ல, நம்மளோட உரிமையும் அன்றாட தேவைதான். ஆனா நாம தான் இங்க சம்பளத்தை பத்தி பேசவே பயப்படுறோமே.
நாங்களும் சேலரி பற்றி ஆஃபீஸில் கேட்டோம். ஆனால் இவ்வளோ தான் தர முடியும், இஷ்டம்னா ஒர்க் பண்ணுங்க, இல்லை கிளம்பி போயிருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சாமானிய மக்கள் நாங்கள் என்ன பண்ண முடியும்?
கேட்டது கிடைக்கலன்னா அது கேட்க வேண்டிய இடமே இல்லைன்னு அர்த்தம். 10 லட்சம் பேர் பெட்டிஷன் போட்டா அது ஒரு சட்டமாகுது. ஆனா இங்க எத்தனை லட்சம் பேர் புலம்பிக்கிட்டு மட்டுமே தானே இருக்கும். உங்களை எத்தனை பேர்த்துக்கு தெரியும்னு எனக்கு தெரியல. ஒவ்வொரு வருஷமும் மினிமம் சேலரின்ற ஒரு பிரச்சனையை எடுத்து தூசி தட்டி திருப்பி அங்கேயே வச்சிடறாங்க. எதை எதையோ ஃபாலோ பண்ற நம்ம இதை ஃபாலோ பண்ணியிருந்தா என்னைக்கோ விடிவு காலம் பிறந்திருக்கும். நாமளும் கண்டுக்கிறது இல்ல, கவர்மெண்ட்டும் அதை பத்தி கவலைப்படுறது இல்ல. ஜிஎஸ்டி பிடிக்கிறாங்கன்னு சொல்லி இன்கிரிமெண்ட்ல கை வச்ச கொடுமை நம்ம அரசாங்கத்துக்கு தெரியுமா தெரியாதா? இன்னும் ஒரு சில கம்பெனிகள்ல வாங்கிட்டு இருந்த சம்பளத்தையே குறைச்சிருக்கானுங்க. இதுக்கெல்லாம் ஒரே தீர்வு மினிமம் சேலரி. மினிமம் சேலரி 18,000 ரூபாய் கட்டாயமாக்கப்படணும். மினிமம் இன்கிரிமெண்ட் 1,500 ரூபாய் கட்டாயமாக்கப்படணும். இது செயல்படுத்தாத கம்பெனிஸ் மேல அரசாங்கம் கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படணும். இதெல்லாம் சாத்தியமானு கேட்காதீங்க. நம்மளோட தேவை சாத்தியப்படுத்துவோம். மக்கள்ல பெரும்பாலானோர் தொழிலாளர்கள் தான். அந்த தொழிலாளர்களுக்கு நல்லது செய்யாம வெறும் பில்டிங் கட்டுறதையும் பாலம் கட்டுறதையும் தான் வளர்ச்சின்னு காட்டுறாங்க. அதையும் நம்பி ஏமாந்துட்டு இருக்கோம். இங்க ஒருத்தன் பேசி பிரயோஜனம் இல்ல, ஒவ்வொருத்தனும் பேசணும். இன்னும் கொஞ்ச நேரத்துல மீடியால இருந்து வந்துருவாங்க. உங்களுக்கு நிஜமாவே உறுத்துச்சுன்னா மினிமம் சேலரி பத்தின புரிதல இளைஞர்கள் மனசுல விதைங்க. இல்ல எனக்கு அதை பத்தியெல்லாம் கவலை இல்ல, என் தலை வந்து பாத்துக்குவான்னு நினைச்சா தயவு செஞ்சு கிளம்பி போயிடுங்க.
மச்சான், மீடியாலாம் வந்துருச்சுடா. ஆனால் அவங்க யாரும் பேச மாட்றாங்கடா.
வா மச்சான், நீ தான்டா முன்னாடி நிற்கணும். மச்சான், அவனை உசுப்பத்தி இவனை உசுப்பத்தி எப்படியோ நினச்சதை சாதிச்சிட்ட. ஒருத்தனை கேள்வி கேட்க வைக்க இவ்வளோ பாடுபடணுமான்னு இப்போதான்டா தெரியுது மச்சான். யூடியூப்பு, ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப்பு, ட்விட்டர் இப்போ எல்லாத்துலையும் நாம தான்டா ட்ரெண்டு. ஆனால் இதெல்லாம் எத்தனை நாளைக்குன்னு தெரில. இவங்களால நம்ப முடியல மச்சான். இந்த அரசியல் பிரச்சனை வேற. எதுக்கும் நீ கொஞ்சம் கேர்ஃபுல்லாகவே இரு.
நாம ஒன்றும் தப்பா கேட்கலையே. அவங்க மட்டும் பேங்க்ல மினிமம் பேலன்ஸ் கேட்கறாங்க, நாம மினிமம் சேலரி கேட்டா தப்பா? நம்மளோட அத்தியாவசியம் என்னன்னு அரசாங்கம் தெரிஞ்சுக்கணும்ல.
டேய் போய் பேசுறா போ.
யாருக்கு வெயிட்டிங்? எனக்கா? ஓ, எனக்கு தானா? என்ன மறந்துட்டீங்களோன்னு நினைச்சேன்.
எப்படி மறக்கிறது? எல்லார்கிட்டயும் தான் உன்னை என்னோட ஆளுன்னு சொல்லி தொலைச்சிருக்கேனே. நியூஸ் பார்த்துட்டு ஃபோன் மேல ஃபோன் போட்டு டார்ச்சர் பண்றாளுக. உனக்கெல்லாம் கொஞ்சம் கூட பயமே இல்லையா? அரசாங்கத்தையே எதிர்த்து நிக்கிற.
பயம் இல்லைன்றதை விட ஆசை இல்லைன்னு சொல்லலாம். இனி வாழ்ந்து என்ன பண்ண போறோன்ற ஒரு விரக்தியின் வெளிப்பாடுன்னு வச்சுக்கோயேன். எங்க அப்பா அம்மாவுக்கும் என்ன பிடிக்கல, நான் உயிரா நினைச்சவளுக்கும் என்ன பிடிக்கல. அதான் போற போக்குல ஒரு காட்டு காட்டிட்டு போயிடலான்னு முடிவு பண்ணிட்டேன்.
விளையாட்டுத்தனமா இருக்காத வெற்றி, கொஞ்சம் மெச்சூரிட்டியா யோசி.
உங்க மெச்சூரிட்டி பத்தி எனக்கு தெரியாதா? லவ் பண்ணும்போது இந்த உலகமே எதிர்த்தாலும் உன்னை விட்டு போக மாட்டேன்னு சொல்றது. ஆனா கல்யாணம்னு வந்துட்டா நல்ல வசதியான மாப்பிள்ளையா பார்த்து செட்டில் ஆகிட வேண்டியது. இதுதான் உங்க மெச்சூரிட்டின்னு பெருமை வேற பட்டுக்க வேண்டியது. இல்ல நான் தெரியாம தான் கேக்குறேன், காலம் பூரா உன்னோட சந்தோஷத்துக்காக அவனால கேரண்டி கொடுக்க முடியுமா? என்னால முடியும். அவசரப்பட்டு கல்யாணம் பண்ணிக்கிட்டு அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போறதா வாழ்க்கையா?
என்னை அழ வைக்கிற வெற்றி.
அளவே இல்ல.
வீட்டுக்கு போய் அழுவேன் கதவை சாத்திட்டு.
ஈகோ. கண்டவனை கல்யாணம் பண்ணிக்கிட்டு காலம் ஃபுல்லா அழுகிறதுக்கு காதலிக்கிறவன் முன்னாடி ஒரு தடவை ஈகோலாம் தூக்கி வீசிட்டு அழுகிறது தப்பே இல்ல. மனசுல என்ன இருக்குன்னாச்சும் தெரியும்.
டேய் அவ அழுதுட்டே போறாடா.
அவளோட நம்பிக்கையே நான் மட்டும்தான் சொல்லிட்டு போறாடா.
எப்படி மச்சான் இதை புரிஞ்சிக்கவே யாராச்சும் லவ் பண்ணும் போல இருக்குடா. ஆனா என்ன, நமக்கு தான் லவ் அமையவே மாட்டேது.
வாடா பாத்துக்கலாம், தேடி வரும் உண்மையான காதல்னா.
டேய்
டேய் டேய் போ போ, தண்ணி எடுத்துட்டு வா போ.
சார்.
டேய் தம்பி, டேய் டேய் எந்திரா, டேய் டேய் கண்ண மூடிடா.
ஏ ஏ டேய் தம்பி, டேய் இந்த தண்ணி குடி.
டேய் தம்பி குடி குடி.
ஆ ஆ.
வெற்றினே,
என்னடா ஆச்சு, சாப்பிடலையா?
நான் என்றைக்குமே மதியானம் ஒரு வேளை சத்துணவு மட்டும்தான் நான் சாப்பிடுவேன். இன்னைக்கு வீட்டில் தண்ணி பிடிச்சி கொடுத்தேன்னு அதனா மயக்கம் வந்துருச்சு.
சரி வாடா, ஃபர்ஸ்ட் சாப்பிட்டு போலாம்.
அண்ணே வேணாம், இன்னைக்கு சாப்பிட்டேனா நாளைக்கு மனசு கேட்குண்ணா. என்னைய மாதிரியே ஸ்கூலில் சில பசங்க ஒரு வேளை சத்துணவு மட்டுமே சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்கண்ணா. அவங்களோட ஆறுதலே நானும் ஒரு வேளை மட்டும் சாப்பிட்டுன்றது தானண்ணா. அவங்களோட நம்பிக்கையை நான் கெடுக்க விரும்பலண்ணா. நாங்களாம் அப்படியே பழகிட்டோண்ணா. பசி வரும், அழுக வரும். ஆனாலும் நான் தானே ஸ்கூலில் ஃபஸ்ட் ரேங்கு. ஒரு நாள் படித்து பெரிய ஆளாகி பசியே இல்லாத தமிழ்நாடை மாற்றணும்னு ரொம்ப ஆசைண்ணா. உன்னை எனக்கு ரொம்ப பிடிக்குண்ணா. உன்னை பற்றி ஸ்கூல்லலாம் பேசுவோம். தப்புனா கேள்வி கேட்கணும்னு சொல்லுவேண்ணா. நானும் கேள்வி கேட்பேண்ணா. வரேண்ணே. அண்ணே, நான் ஃபஸ்ட் ரேங்க் வாங்குறத பார்த்து நீ டாக்டரா போறியா இல்லை கலெக்டரா போறியா நிறைய பேர் கேட்டிருக்காங்க. ஆனால் நான் யார்கிட்டயுமே சொன்னது இல்லைண்ணே. ஆனால் நான் உன்கிட்ட சொல்கிறேன், நான் எவ்வளோ தான் படிச்சு பெரிய ஆனாலும் உன்ன மாதிரி இருக்கணும், உன்ன மாதிரி கேள்வி கேட்கணும்.
அர்ச்சனாவோட நம்பிக்கைய நான் காப்பாத்துவனான்னு தெரியல, என்னோட நம்பிக்கைய இந்த இளைஞர்கள் காப்பாத்துவாங்களான்னு தெரியல. ஆனா இந்த நாட்டோட நம்பிக்கைன்னு ஒண்ணு இருக்கு. உரிமையை மீட்டெடுக்க குரல் கொடு. அதை நான் விதைச்சிட்டேன். ஒரு மனுஷனா நான் ஜெயிச்சிட்டேன். இதுதான் என்னோட முதல் வெற்றி.